இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பாடகியுமான பவதாரணி உடலுக்கு அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சென்னை டி நகரில் உள்ள இசையமைப்பாளர் இளையராஜாவின் இல்லத்தில் அவரது மகளும் பாடகியுமான பவதாரணியின் உடல் வைக்கப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் அதிமுக சார்பில் அங்கு சென்ற முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளருமான ஜெயக்குமார் மறைந்த பாடகி பவதாரணியின் உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஏறக்குறைய இருநூற்றி ஐம்பதுக்கும் மேலான பாடல்களை பாடி தனக்கென இசை வரலாற்றில் ஒரு சரித்திரத்தை ஏற்படுத்தியவர் பவதாரணி என புகழாரம் சூட்டினார். மேலும் சிறிய வயதில் முதல் பாட்டிலேயே தேசிய விருது பெற்ற இசைக்குயில் மறைந்தது எல்லோருக்கும் ஒரு பேரிழப்பு எனவும் அவர் தெரிவித்தார்.
நாற்பத்தி எட்டு வயது அவருக்கு. காலம் நம்மிடையே அவரை பறித்து விட்டது. அவர் இன்னும் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்திருந்தால் நிச்சயமாக இசை உலகிற்கு எவ்வளோ படைப்புகள் அவருக்கு கிடைத்திருக்கும். சிறிய வயதிலே பாடிய முதல் பாடலிலே அவர் வந்து தேசிய அளவில் ஒரு தேசிய விருது பெற்றார்.